வியூவர்ஸ், நமது சேனலில் இது முதல் வீடியோ. உங்களுக்காக இனிமேல் நான் வீடியோ போடலாம் என்று நான் ஐடியா பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் இன்று முதல் வீடியோவில் அதாவது மேசையின் ரகசிய சக்தி, அதாவது நமக்கு பதவி உயர்வு, நீதிமன்ற வழக்கு, சம்பள உயர்வு, இதை இந்த மேஜை பொருள் வந்து நமக்கு உருவாக்கி தரு தரும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மேஜை உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். அந்த படங்களை நீங்கள் பாக்கெட்லேயோ பரிசுலேயோ வீட்டில் ஃபோட்டோக்களாக வைத்தாலும் இந்த நீதிமன்ற வழக்குகள், பதவி உயர்வு, சம்பள உயர்வு சரி செய்யும். சரியா நேயர்களே, இந்த விவஸ் இந்த படங்களை நீங்கள் வைத்து சென்றால் உங்களுக்கு பிரபஞ்சம் மூலம் ரகசிய சக்தி இந்த மூன்றையும் உங்களுக்கு சரி செய்து தரும். இந்த மூன்றுலேயும் உங்களுக்கு சிக்கல்கள் பிரச்சனை இருந்தாலும் வீடியோ மூலமாக உங்களுக்கு வாய்ஸில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் அந்த மேஜை பொருள் உங்களுக்கு தெரியணும் இல்லையா, அதனால தான் நான் உங்களுக்கு ஆரம்பத்தில் இதை இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துட்டு மற்ற வீடியோ லாங்கில் வந்து உங்களுக்கு படமாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் அந்த படத்துக்களை நீங்கள் பாக்கெட்லேயோ பர்ஸ்லேயோ எடுத்து சென்று இந்த வீடியோக்குள் நான் சொல்லும் பதிவுகளை நீங்கள் எடுத்து சென்று உங்களுக்கு அந்த மூன்று பிரச்சனைக்கான ரகசிய சக்தியை பெற்று பிரச்சனைகளை சரி செய்து நலமுடன் வாழ வாழ்த்துகிறேன். வாங்க வீடியோவில் நான் பேசும் வாய்ஸுக்கு போவோம். நன்றி வியூவர்ஸ்.
வணக்கம் வியூவர்ஸ். மேசை நமது கனவில் வந்தால் ரகசிய சக்திகளை பற்றி பார்ப்போம். அதாவது நீதிமன்ற வழக்குகள் சரியாகும், பதவி உயர்வு ஏற்படும், சம்பள உயர்வு ஏற்படும், செய்யும் பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். மேசையை நாம் நீதிமன்றத்திற்கு எடுத்து சென்றால் நமக்கு நடக்கும் வழக்குகள் நமக்கு சாதகமாக அமையும். அதே மாதிரி பதவி உயர்வு வேணுமென்றால் நாம் உயர் அதிகாரியிடம் செல்லும் பொழுது, பதவி உயர்வு கேட்கும் பொழுது இந்த மேஜை படத்தை பரிசிலோ அல்லது பாக்கெட்டிலோ வைத்து நாம் பேசும் பொழுது நமக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அந்த சக்தியை மேஜை நமக்கு உருவாக்கும் விவஸ். மற்றும் சம்பள உயர்வு தேவைப்படும் நபர்கள் சம்பள உயர்வு வேண்டுமென்றால் மேல் அதிகாரியிடம் பேசும் பொழுது நமது மேஜை படத்தை பாக்கெட்டிலோ பரிசிலோ வைத்து மேல் அதிகாரியிடம் சம்பள உயர்வு பேசும் பொழுது வைத்து சென்றால் நமக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். வியூவர்ஸ், இப்பொழுது இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் அதிக பிரச்சனை இருப்பது நீதிமன்ற வழக்குகள் தான் இப்போ அதிகமாக இருக்குது. இந்த நீதிமன்ற வழக்குகளில் வழக்குகளை வாங்கி இதை எப்படி முடிக்க முடியாமல் திணறுவாங்க, அதாவது கஷ்டப்படுவாங்க. இந்த பிரச்சனை யாரை வச்சு முடிக்கணுன்று அலைஞ்சு அந்த நபர்களை தேடுவாங்க. அதுக்கு இந்த மேஜை பொருளை நம்ம வைத்து சென்றால் அவங்களுக்கு அந்த நீதிமன்ற வழக்குகள் அவங்களுக்கு சாதகமாக அமையும். அந்த வழக்குகள் முடிவுக்கு வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வியூவர்ஸ், இப்போ நம்ம ரத்த சொந்தங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வழக்குகளில் இந்த சொத்து பிரச்சனை, ப்ளஸ் திருமணமாகி டைவர்ஸ் ஆகிற பிரச்சனை, ப்ளஸ்ஸு குழந்தைகளை கேட்டு பிரச்சனை, வழக்குகள் நீதிமன்றத்தில் அதிகமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நியாயமானவர்கள், நேர்மையானவர்களுக்கு இந்த வழக்குகளில் மாட்டி முடிவுக்கு வராமல் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வழக்குகள் முடிவுக்கு வரணும்னா இந்த நேர்மையானவர்கள், நல்லவர்கள் இந்த இந்த விஷயமான வழக்குகளை அதாவது இவங்க மாட்டிக்கிட்டு இவங்க வெளியே வர விடாமல் தவிப்பாங்க. அவங்களுக்கு இந்த சூட்சமமான முறை அவங்களுக்கு கை கொடுக்கும். மேஜை பொருளை வழக்குகள் நடக்கும் நாளில் எடுத்து சென்றால் வழக்குகள் அவங்களுக்கு சாதகமாக அமையும். சரியா விவஸ்? அதனால் நீதிமன்றத்தில் நடக்கும் வழக்குகள் நம்ம சரி செய்ய வேண்டுமென்றால், இந்த நீதிமன்ற வழக்குகளில் நம்ம வெளிவர வேண்டுமென்றால், நீதிமன்ற வழக்குகளில் இந்த பிரச்சனையிலிருந்து மீள வேண்டுமென்றால் இந்த மேஜை பொருளை நாம் பரிசிலோ அல்லது பாக்கெட்டிலோ எடுத்து வழக்கு நடக்கும் நாள்களில் சென்றால் நமக்கு உறுதியாக நம்ம பக்கம் சாதமாக சாதகமாக அமையும். நாம் வழக்குகளில் கேஸில் மாட்டிக்கொண்டாலும் அதிலிருந்து விடுதலை பெறலாம். சரியா விவஸ்? இந்த மேஜை பொருள் நாம் வழக்குகளை சரி செய்யும் சக்திகள் அனுகிரகத்திலிருந்து பெற்றுள்ளது மற்றும் சம்பள உயர்வு நமக்கு கிடைக்கிற சக்தியை அந்த மேஜை பொருள் பெற்றுள்ளது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பதவி உயர்வையும் கொடுக்கும். ஏன்னா ஒரு மரத்திலிருந்து செய்கிறது தான் மேஜை. அந்த மேஜை நம்ம பூமியிலிருந்து வானத்திற்கு வளரும் பொழுது அது உயர்வு தன்மையை பெற்று வளர்கிறது. அதாவது அனுக்கிரக சக்தியை பெற்று அது வளர்கிறது. அதனால் உயர்வு உயர்ந்து உயர்வு சக்தியை பெறுறதுனால இந்த நமக்கு வழக்குகளை சரி செய்யும் சக்தியையும் பதவி உயர்வு கிடைக்கும் சக்தியையும் சம்பள உயர்வு கிடைக்கும் சக்தியையும் இந்த மேஜை பொருள் பெற்றுள்ளது. சரியா விவஸ்? இந்த மேஜை சக்தியே ரகசிய சக்தி இதுதான். இந்த மேஜை சாதாரண பொருளாக உங்களுக்கு தெரியலாம், ஆனால் அது ஒரு அனுகிரக சக்தி பெற்ற ஒரு பொருள். இதை நம்ம மேஜை பொருளை நம்ம நீதிமன்றத்துக்கோ உயர் அதிகாரிக்கிட்டேயோ பேசும் பொழுதோ, நீதிமன்ற வழக்கு நடக்கும் பொழுதோ பேசும் பொழுதோ இந்த மேஜை பொருளை தூக்கிட்டு போக முடியாது. அதனால் அதை நாம் படமாகவோ அல்லது ஒரு ஊடகமாக
ஊடகமாகவோ இந்த பொருளை எடுத்து செல்லும் பொழுது நீதிமன்ற வழக்குகளை சரி செய்யும். இது நம்ம எடுத்துகிட்டு போய் ஈஸியாகவும் அதை உயர் அதிகாரிகிட்ட பேசவும் ஈஸியாகவும் இருக்கும். இதை எடுத்துகிட்டு போய் பேசுகிறது உயர் அதிகாரிக்கும் தெரியாது, நீதிமன்ற வழக்குகளில் நடக்கும் அதிகாரிகளுக்கும் தெரியாது. அதனால் இந்த ரகசிய பொருளை எடுத்து சென்று இந்த உங்களுக்கு தேவைப்படும் வழக்குகளில் விடுதலை பெற இந்த பொருளை எடுத்து செல்லுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பதவி உயர்வு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். இந்த பதவி உயர்வு வேணும் நபர்கள் இந்த பொருளை எடுத்து சென்றால் உறுதியாக பதவி உயர்வு கிடைக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இதை நம்ம சம்பள உயர்வு அதிகமாக வேணும் என்று சிலருக்கெல்லாம் ஆசைகள் அதிகம். குறைச்ச சம்பளத்தில் இருக்கும், நம்ம உயர் அதிகாரிகள் அதிக சம்பளம் வாங்குறாங்கன்றலாம் ஒரு கருத்து கணிப்பு இருக்கும். அது அது மாதிரி நீங்கள் பதவி உயர்வு அதிகமாகிட்டிங்கன்னா சம்பள உ உயர்வு அதிகமாகும். அப்போ நீதிமன்ற வழக்குகள், சம்பள உயர்வுகள் மற்றும் பதவி உயர்வுகளுக்கு இந்த மேஜை பொருள் நம்ம அனுக்கிரக சக்தி மூலமாக உதவி செய்கிறது. இந்த பொருளை எடுத்து சென்று வீவர்ஸ், இந்த வீவர்ஸாக இருந்தாலும் சரி, மக்களாக இருந்தாலும் சரி, நம்ம சேனலை பார்க்கும் நேயர்களாக இருந்தாலும் சரி, இந்த பொருளை எடுத்து சென்று இந்த நீதிமன்ற வழக்கு, பதவி உயர்வு, சம்பள உயர்வை சரி செய்து கொண்டு சரி செய்து கொள்ளுங்கள். சரியா வியூவர்ஸ்களுக்கு வழக்கு நடந்து கொண்டிருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக சரியாகும். அதே மாதிரி மேஜை பொருளை பிரேமாக வைத்திருந்து வைத்திருந்தாலும் சரி, அந்த பிரேமோட சக்தி, அதாவது மேஜை பொருள் மேஜை பொருளுடைய ஃபோட்டோ நம்ம வீட்டில் வைத்தாலும் சரி, அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இயற்கையாகவே சம்பள உயர்வு ஏற்படும். அப்புறம் அந்த மேஜை பொருளை ஃபோட்டோவை வீட்டில் வைத்தாலும் சம்பள உயர்வு மற்றும் பதவி உயர்வு கிடைக்கும். அப்போ நமக்கு நீதிமன்ற வழக்குகள் நடக்கும் நபர்களாக இருந்தாலும் சரி, பதவி உயர்வை விரும்பும் நபர்களாக இருந்தாலும் சரி, சம்பள உயர்வு வேணுமென்ற நபர்களாக இருந்தாலும் சரி, இந்த மேஜை ஃபோட்டோவை வீட்டில் வைத்தால் நமக்கு சரி செய்து கொடுக்கும். அதாவது வழக்குகளை சரி செய்யும், சம்பள உயர்வை சரி செய்யும் மற்றும் பதவி உயர்வை சரி செய்யும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த மேஜை பொருள் அனுகிரக சக்தி படமாக வீட்டில் வைத்தாலும் சரி, பரிசாக பரிசில் படமாக வைத்தாலும் சரி, பாக்கெட்டில் வைத்து செஞ்சாலும் சரி, இந்த அனுகிரக சக்தியை நமக்கு செய்து தரும். சரியா விவஸ்? அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த உங்களுக்கு வழக்கு நடந்து கொண்டு இருக்கும். அந்த வழக்குகளில் வந்து நமக்கு வந்து சிக்கல்கள் அதிகமாக இருக்கும். அந்த சிக்கலையும் சரி செய்து கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி பதவி உயர்வு பதவி உயர்வில் உங்களுக்கு சிக்கல் இருந்தாலும் இந்த மேஜை பொருள் வந்து சிக்கலை சரி.
நமது சேனலை வளர்ச்சியடைய செய்த சப்ஸ்கிரைபர்களுக்கும் வியூவர்ஸ்களுக்கும் நன்றி.